தமிழில் பூவே பூச்சுடவா என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர் தான் நடிகை nathiya. எவர்கிரீன் நடிகையாக திகழும் இவர் தமிழ் மட்டுமல்லாமல் மலையாள படங்களிலும் நடித்து ஃபேமஸ் ஆனார். இதையடுத்து இவர் பெயர் சொல்லக்கூடிய அளவு nathiya வளையல், nathiya புடவை என்று அனைத்திலும் இவர் பெயர் வெளிவந்தது. குறிப்பாக பெண்கள் ஓட்டும் சைக்கிளுக்கு nathiya சைக்கிள் என்றே பெயர் சூட்டப்பட்டது. இந்நிலையில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி என்ற தமிழ் திரைப்படத்தில் ரீஎன்ட்ரி கொடுத்து தனது அற்புத நடிப்பை வெளிப்படுத்தினார். சினிமாவில் நடிப்பதோடு இல்லாமல் ஆரோக்கியா பால் மற்றும் தங்கமயில் ஜுவல்லரியின் பிராண்ட் அம்பாசிடராகவும் விளங்குகிறார். மேலும் சின்னத்திரையில் குறிப்பாக ஜெயா டிவியில் நடிகை குஷ்புவுக்கு பதிலாக ஜாக்பாட் என்ற பிரபல நிகழ்ச்சியையும் தொகுத்து வழங்கினார். இதனையடுத்து 2013இல் தெலுங்கு நடிகரான பிரபாஸுக்கு தாயாகவும் நடித்தார். தற்போது 57 வயதானாலும் nathiya இன்னும் இளமையாக இருப்பது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து ஒரு பேட்டியில் அழகு பற்றி ரகசியத்திற்கு அவர் தந்த பதில் பலரையும் ஆச்சரியத்தில் உள்ளது. எப்போதுமே சந்தோஷமாக இருப்பதுதான் என்னோட இளமை என்று காரணம் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இவரது அழகை பராமரிக்க ஆவியில் வேக வைத்த உணவுப் பண்டங்களையும் பழங்களையுமே அதிகம் எடுத்துக்கொள்வதோடு 1 மணி நேரம் யோகா செய்வேன் என்றும் கூறியிருக்கிறார் நடிகை nathiya. சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களை பார்த்த அனைவரும் ஆச்சரியமடைந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் சினிமா மட்டுமல்லாமல் சீரியல்களிலும் இழுத்து போட்டு நடித்து வரும் நடிகை nathiyaவா என்ற கேள்வியும் எழுப்பி வருகிறார்கள். இதற்கு காரணம் கீழே ஒன்றும் போடாமல் பாலத்தின் மீது குத்த வைத்த நிலையில் நடிகை nathiya கிளாமரான போஸினை கொடுத்து புகைப்படங்களை வெளியிட்டிருப்பதை பார்த்த ரசிகர்கள் மூச்சு திணறி கொண்டிருக்கிறார்கள். தற்போது இந்த புகைப்படங்கள் அனைத்தும் இணையத்தில் வைரலாகி பரவி வருவதோடு மட்டுமல்லாமல் அதிகளவு ரசிகர்கள் பார்க்கும் புகைப்படங்களாகவே மாறிவிட்டன. nathiya ரசிகர்கள் நீங்கள் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ, nathiyaவை என்ன நடித்த படம் உங்களுக்கு பிடிச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.